வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதியான அவலாஞ்சி அணை 145 அடி முழு கொள்ளளவு எட்டியுள்ளதால் உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளதால் கரையோர கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் தீவிரமடைந்துள்ள நிலையில் உதகை, குந்தா உள்ளிட்ட பகுதிகளில் மிக கனமழை பெய்து வருகிறது. அவலாஞ்சி அணை உதகையிலிருந்து சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அழகான ஏரி மற்றும் சுற்றுலா தலமாகும். இது பனிச்சரிவு ஏரி என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் குந்தா நீர்மின் நிலையங்களுக்கு இது முக்கிய நீர் ஆதாரமாக உள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்குருத்தி, குந்தா, எமரால்டு, பைக்காரா, அப்பர் பவானி போன்ற அணைகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனையடுத்து அணைகளில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. பைக்காரா அணை தனது முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து தண்ணீர் ஆற்றில் திறந்து விடப்படுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எமரால்டு, பெரியார் நகர், சுரேந்தர் நகர், எமரால்டு வேலி உள்ளிட்ட கரையோர கிராம மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். பெரியார் நகர், சுரேந்திர நகர் இருப்பவர்கள் தக்கர்பாபா நடுநிலைப்பள்ளி, எமரால்டு அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களில் பாதுகாப்பாக தங்குமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக உதகை கோட்டாட்சியர் தெரிவித்தார். மேலும் தண்ணீர் அதிகமாக செல்லும் பகுதிகளில் கால்நடைகளை மேய்ப்பதற்கும் வேடிக்கை பார்ப்பதற்கும் செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.